என் டாகுக்கு நாலு மாதம் வயசாகுது, அது குலைக்க மாட்டேங்குது, இது நார்மலா? என் டாக் வந்து என்னோட வீட்டை கார்டிங் பண்ண மாட்டேங்குது, இது நார்மலா? இந்த வீடியோவில் உங்கள் பப்பியை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்ததுலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற தவறான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை தவறான புரிதல்கள் என்னென்ன, இதை சயின்ஸ், பிஹேவியர், ட்ரைனிங் இதை மூணையும் அடிப்படையாக வச்சு நான் விளக்க சொல்கிறேன். இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியமானது. தவறான புரிதல்களை தவிர்த்தாலே நீங்கள் ஒரு டாக் வளர்க்குறத ஒரு சந்தோஷமான அனுபவமாக கொண்டு வரலாம். அப்புறம் அதை எப்படி நம்ம டீல் பண்ணணுங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer கனடாலேருந்து. By profession நான் ஒரு doctor of physiotherapy, dog training என்னுடைய passion. Dog care, dog training tips இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மோர் கைடன்ஸ்க்காக நான் ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நடத்திட்டு வரேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ். அதில் சேர்ந்து பயனடைய நினைக்கிறவங்க அதில் சேர்ந்து பயனடையலாம். நீங்கள் ஒரு டாகை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே உங்களுடைய தவறான எதிர்பார்ப்புகள், புரிதல்கள் என்னென்ன, அதில் ரியாலிட்டி, அதில் இருக்க உண்மை என்ன, நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். காமன் மிஸ்டேக்ஸ், பத்து மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். முதல் மிஸ்டேக், டாக் வளர வளர பப்பிக்கு நேச்சுரலாகவே சிட், டவுன், ஸ்டே, என்னென்ன கமாண்ட்ஸோ ட்ரைனிங்கோ இது எல்லாமே நம்ம சொன்னாலே தெரியும்னு நினைக்கிறது. நம்ம ட்ரெயின் பண்ணாமே அது வந்து எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கும் அப்படின்னு நினைக்கிறது. இது முதல் தவறான எதிர்பார்ப்பு. இந்த பிரச்சனை பண்ணுதா நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லுங்க கற்றுக்கும். நீங்கள் சிட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த வீடியோலாம் பார்க்குறீங்கல்ல, சொன்னாலே கற்றுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது தப்பு. மூணு விஷயம் முக்கியம். டாக்ஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக ட்ரெயின் ஆகி உங்கள் வீட்டுக்கு வர்றதில்லை, வரவும் வராது. ரெண்டாவது, அது அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலமாக விஷயங்களை கற்றுக்கும். ஒரு விஷயம் பண்ணுது, அதுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஃபாலோ அப்பாக ஒரு ஃபுட் கிடைக்குது, ஒரு ட்ரீட் கொடுக்குறீங்க, இல்லைன்னா குட் பாய் தட்டி கொடுக்குறீங்க, ஏதோ ஒரு அட்டென்ஷன் ஏதோ ஒன்று கிடைக்குது, அந்த டாக் தொடர்ந்து அதை பண்ணும். இன்னொரு விஷயம் பண்ணுது, அதுக்கு நீங்கள் லீஷை வச்சு அதை சரி பண்ணுறீங்க, இழுத்து இது பண்ணுறீங்க, பண்ணாத அப்படின்னு சொல்லி தடுக்கிறீங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஒரு டாக் வந்து நம்ம இதை பண்ணோம்னா இதோட பின்விளைவு இது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கையில் ஒரு ஏதோ ஒரு சாப்பாடு ஏதோ வச்சிருக்கீங்க, அதை வந்து அதை எடுக்க வருது, எடுக்க வரும்போது நீங்கள் அதை கொடுக்கல, அது வேகமாக வரும்போது கொடுக்கல, அது வந்து நிற்கிது, இல்லை உட்காருது, அப்போ நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ நம்ம உட்காந்தா நமக்கு ஃபுட் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு லேர்னிங், ஒரு அசோசியேஷன். நான் ஜம்ப் பண்ணி வேகமாக வந்தேன்னா என் கையில் எனக்கு சாப்பாடு கிடைக்காது. ஸோ இந்த ரெண்டு விதமான புரிதல்களையும் வச்சு தான் டாகோட பிஹேவியர்ஸ் டெவலப் ஆகும். இக்னோர் பண்ணப்பட்ட பிஹேவியர்ஸ் வந்து என்னென்ன இருக்கோ, இப்போ ஒரு வேளை கவ்வுது, கடிக்குது, இல்லைன்னா குலைக்குது, தேவையில்லாமல் வந்து அக்ரெசிவாக மாறுது, இல்லைன்னா கண்டதை கடிக்குது, நீங்கள் அதை கண்டுக்காம விட்டுட்டீங்கனாலோ போக போக சரியாயிரும், தானாக ட்ரெயின் ஆயிரும் நினச்சிங்கன்னா அது சரியாகாது. ஸோ ஃபர்ஸ்ட் மிஸ்டேக், டாக் வந்து இன்ஸ்டிங்டாக ட்ரெயின் ஆகி வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிற புரிதல் வந்து தவறு. நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ, எப்படி சொல்லிக் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் டாக் ட்ரெயின் ஆகும். பப்பி கரெக்டான பிஹேவியர் ஒன்று பண்ணும்போது என்கரேஜ்மெண்ட்டும், ராங்கான பிஹேவியர் பண்ணும்போது அது வந்து நம்ம சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ராங் பிஹேவியர் கண்டினியூ ஆகும். வயசாக வயசாக இன்னும் அது கூடவும் செய்யலாம், இல்லை அப்படியே இருக்கலாம். ஆனால் தானாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மிஸ்டேக் நம்பர் டூ, ட்ரைனிங் ஒரு ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் வயசானதுக்கப்புறம் பண்ணிக்கலாம், இல்லை அஞ்சு மாதம் வயசானதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிரீடர்ஸ் சொல்லி அனுப்புறது, இல்லை நீங்களா அதை புரிஞ்சுக்கிறது. இது ரொம்ப குட்டி தானே, இப்போ வந்து ட்ரெயின் பண்ண முடியாது. இல்லை, பெஸ்ட் டைம் எட்டுல இருந்து பதினாறு வாரம் வரைக்கும் குரூஷியலான டைம். அந்த டைம்ல ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரெயினோட பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து டாக் அடோலசன்ட் ஆகும்போது குறைய ஆரம்பிக்கும். அதனால அதை சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரமா ட்ரெயின் பண்றோமோ அவ்வளோ சீக்கிரமா கன்சிஸ்டண்டா நீங்க பண்ண பண்ண நல்ல பிஹேவியர்ஸை சீக்கிரமாக அதுக்கிட்ட எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் உங்களால். அதுக்காக ஒரு டாக் வந்து அடாலசன்ட் ஆகிட்டாலோ இல்லை அடல்ட் டாக் ஆகிட்டாலோ ட்ரெயின் பண்ணவே முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் நீங்கள் போட வேண்டியிருக்கும். ஆனால் best time eight to sixteen weeks rather, அது முக்கியம். ட்ரைனிங் அண்ட் சோஷியலைசேஷன் இந்த டைமில் பண்ணுறது அந்த டாகை ஒரு கரெக்டான ஷேப்பு கொண்டு வரதுக்கு உதவும். Delay training creation of problems. ட்ரைனிங்கை delay பண்ணுறதுனால டாக்ஸுக்கு ப்ராப்ளம்ஸ், ராங் பிஹேவியர்ஸ் எல்லாம் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மிஸ்டேக் நம்பர் த்ரீ, நாலுலேருந்து ஆறு மாதம் வயசாகுது டாக்கு, என் டாக் குலைக்கவே மாட்டேங்குது, அதனால அந்த டாக் வந்து கார்டிங்க்கு சரியாக வராது, இது எதையும் ப்ரொடெக்ட் பண்ணாது அப்படின்னு நினைக்கிறது அடுத்த மிஸ்டேக். அன்னெசரி பார்க்கிங் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான டாக் கிட்ட இருக்காது. டாக் சூழ்நிலையையும் அது வளர வளர அதோட மெச்சூரிட்டி கூட கூட அதோடைய பகுத்தறிகிற தன்மை, எது நார்மல் எது அப்நார்மல், அந்த ரெண்டு இதையும் பண்ணி பார்க்க பார்க்க அந்த டாக்கு பாதுகாப்பு உணர்வு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகும். அப்போ அது பார்க் பண்ணும். ஆனால் ப்ரொடெக்ஷன் ட்ரைனிங்கிறது வேறு, ப்ரொடெக்ஷனுக்காக அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது வேறு. கமாண்டில் ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ண சொல்லிக் கொடுக்குறது, இது இதெல்லாம் வந்து next level of training. But நேச்சுரலான அதோடைய ப்ரொடெக்டிவ் பிஹேவியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டெரிட்டோரி, இன்னொன்று அதோடைய பொருட்கள், அதோடைய பேக், இது மூணு தான். இது மூணு டெவலப் ஆகிறதுக்கு ஒவ்வொரு ப்ரீட், அந்த டாகோட ஏஜ், ஏன் ஒரே ப்ரீடில் இருக்கிற சில டாக் வந்து சீக்கிரமாகவே அது வந்து ஒரு அலர்ட் பார்க்கிங் இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கும். சில டாக்ஸுக்கு வந்து அது டைம் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் காமான டாக், இதுக்கு அமைதியாகவே இருக்குது, எதுவும் பண்ண மாட்டேங்குது அப்படின்னா அந்த டாக் வந்து வீக்கான டாக்னு அர்த்தம் கிடையாது, ப்ரொடெக்ஷனுக்கு ஒத்து வராத டாக்னு அர்த்தம் கிடையாது. மோர் ஸ்டேபிள் டாக்ஸ் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும். அதனால மூணு நாலு மாசத்துலேயே வந்துட்டு என் நாய் குலைக்க மாட்டேங்குது, ஸ்ட்ரேஞ்சரை பார்த்தா ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, அது பப்பியாக இருக்குது. ஒரு சிங்கக்குட்டியை நீங்கள் மூணு மாசத்துல தூக்கிட்டு வந்தால் கூட அது கர்ஜிக்காது, உங்களை கடிக்காது. அதுக்கு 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 பேர் வந்து அது வளரும் போது அதோடைய கம்பீரமும் அது அதோடைய கில்லிங் இன்ஸ்டிங்க்ட்டும் குறைஞ்சிரும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஓவர் ரியாக்டிவாக தேவையில்லாததுக்கெல்லாம் குலைச்சிட்டு அன்கண்ட்ரோல்டு பார்க்கிங் இருக்கிற பப்பீஸ் வந்து மேபி அன்ஸ்டேபிளாக இருக்கலாம். அது வேணால் ஈஸியாக நர்வஸ் ஆகிற டாகாக இருக்கலாம், அதோடைய ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்ஸ் கம்மியாக கூட இருக்கலாம். அதனால் த்ரீ ஃபோர் மந்த்ஸில் என் டாக் எடுத்த உடனே நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அதே மாதிரி இந்த பெல்ஜியன் மல்வா நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா பெல்ஜியன் மல்வா எடுத்த உடனே மரத்து மேலெல்லாம் தாவும், இப்போ ஓடி போய் எல்லாத்தையும் பிடிக்கும். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக டியூன்ட் அப் கிடையாது. அதுக்கு பின்னாடி பெரிய ட்ரைனிங், அதுக்கு பின்னாடி நிறைய டைம் டெடிகேஷன் இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்த உடனே இந்த ப்ரீடு வாங்கினேன், இது ப்ரொடெக்டிவ்னு சொன்னாங்க, அதனால் எடுத்த உடனே அது வந்து குலைக்க மாட்டேங்குது, அக்ரெசிவாக இல்லை, அக்ரெசிவாக இருக்கக்கூடாது, காமாக இருக்கிற ஆளால் தான் கரெக்டான ஒரு டெசிஷன் எடுக்க முடியும். ஸோ எடுத்த உடனே அதிகமான எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டாக்கு ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங் செட் ஆக ஆரம்பிக்கும் ப்ரீடை பொறுத்து. மிஸ்டேக் நம்பர் நாலு, ஃபேமிலி டாக்னு வாங்கிட்டு வெளியில கொஞ்சம் நேரம் இருக்கலாம், வீட்டுக்குள்ளே அதிக நேரம் இருக்கணும். ஃபேமிலி கூட அதை இன்டராக்ட் பண்ணணும், அப்போ தான் ஃபேமிலி டாக். அந்த ஃபேமிலி டாக்னு என்ன அர்த்தம்? ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கணும். அதை வாங்கி கொண்டு வந்து காம்பவுண்ட் வால்குள்ள விட்டு வைக்கிறது, இல்லைன்னா அதை கொண்டு போய் ஒரு தோட்டத்தில் போட்டு வைக்கிறது, இல்லைன்னா அதை கொண்டு போய் ஒரு ஃபேக்டரி இந்த மாதிரி இடத்துல வச்சு அங்கே வந்து வாட்ச்மேன் போகும்போது சாப்பாடு போட்டுவார் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி அதை விடுறது தப்பு. அது வந்து அந்த டாக்ஸுக்கு ஒரு பேரியர் அக்ரஷன் வரும், ஒரு ஐசோலேட்டட் ஃபீலிங் வரும், எஸ்கேப்பிங் ஒரு மென்டாலிட்டி சில டாக்ஸுக்கு வரும், ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், அப்புறம் டெரிட்டோரியல் இன்செக்யூரிட்டி. இதெல்லாம் வரும்போது டாகோட பிஹேவியர், அந்த இடத்த கடிக்கிறது, அந்த டாக் வந்து தோன்றது, அதிகமாக சத்தம் போடுறது, நைட்டெல்லாம் உழையிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அது காட்டும், அதோட ஸ்ட்ரெஸ்ஸையும் ஃப்ரஸ்ட்ரேஷனையும். அப்போ அந்த டாக் வாங்கிட்டு வந்த பர்பஸே இல்லாமல் போயிடும். ஸோ எந்த பர்பஸுக்காக டாக் வாங்கினீங்களோ அதுக்கு நீங்கள் சூட்டபிளான்னு பார்த்துட்டு அந்த மாதிரி டாகை வாங்கி அந்த நியாயமான எதிர்பார்ப்பு வச்சிருக்கணும். நீங்களா ஒரு டாகை வாங்கி சும்மா அது காம்பவுண்ட் வால்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு விட்டு வைக்கிறது எல்லா டாக்குக்கும் பொருந்தாது. அதை நீங்கள் பின்னாடி எங்கேயாவது கட்டி போட்டுட்டு எப்போவாது மட்டும் சாப்பாடு மட்டும் போட்டுட்டு அதை எப்போவாது பார்த்து ஹாய் பாய் மட்டும் சொல்லிட்டு போனீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்தது ஃபேமிலி டாக் கிடையாது, அது டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆக போகிற டாக். மிஸ்டேக் நம்பர் அஞ்சு, ஒரு டாக் ப்ரீடை வாங்கிட்டு வந்துட்டு இல்லைன்னா நாட்டு நாய் எந்த டாகாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு ப்ரீட் தான், அந்த ஒரு டாகை வாங்கிட்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன் குழந்தை கூட இந்த டாக் நல்லா விளையாடுது, அதே மாதிரி என் குழந்தை கூட இந்த நல்லா விளையாடும், அது பாட்டுக்கு விளையாட்டுன்னு சொல்லி நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணாமல் குழந்தைங்க கூட விளையாட விடுறது. விளையாட விட்டுட்டு அந்த டாக் வந்து ப்ராப்பராக பிஹேவ் பண்ணணும்னு எதிர்பார்க்குறது. பப்பீஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அதோட வாயை யூஸ் பண்ணும், மூக்கை வச்சு மோந்து பார்க்கும், வாயை வச்சு என்னென்னு கவ்வி பார்க்கும். குழந்தைங்க வந்து ஓடும், சத்தம் போடும், சில நேரம் டாகை புல் பண்ணும். ஸோ அது வந்து ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்டிமுலை. பைட் இன்சிடென்ட், ஏதோ ஒரு கடிக்கிறதோ ஒரு டாக் வந்து ஜம்ப் பண்ணி ஒரு குழந்தைய கீழே தள்ளி விடுறதோ வந்து டாகோட ஃபெயிலியர் கிடையாது, மேனேஜ்மெண்ட் ஃபெயிலியர். மீனிங் வாங்கிட்டு வந்தவங்க பண்ணுற தவறுகள்னால வர்றது. பைட் இன்ஹிபிஷன் சொல்லுவாங்க, கடிக்காமல் இருக்கிற ஒரு தன்மை. அதை வந்து ஒரு டாக் வந்து இந்த நேரத்தில் நம்ம பல்லை யூஸ் பண்ணி இதை கவ்வக்கூடாது, இதை கடிக்கக்கூடாதுன்றது அந்த அந்த டெவலப்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னா நீங்கள் கண்ட்ரோல்டு எக்ஸ்போஷர் மூலமாக தான் வரும். ஒரு டாக் வந்து எப்படி ஒரு சைல்ட்டை பிஹேவ் பண்ணணும்னு கற்றுக் கொடுக்கணும், ஒரு சைல்டுக்கு வந்து டாக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கற்றுக் கொடுக்கணும். அது கொஞ்சம் டைமும் எடுக்கும். ஒரு பன்னெண்டு வயசுக்கு கீழே இருந்த இருக்கிற குழந்தைய அன்சூப்பர்வைஸ்டாக எந்த டாகாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஏஞ்சல் டாகாக இருந்தாலும் அது கூட விளையாட விடக்கூடாது. அதுக்கு வரைக்கும் உங்கள் சூப்பர்விஷனோட தான் நீங்கள் அதை செய்யலாம். ஒரு பைட்டிங் இன்சிடென்ட் வந்து ஒரு சூப்பர்வைசிங் மிஸ்டேக், டாகோட ஃபெயிலியர் கிடையாது, டாகோட ஃபால்ட் கிடையாது, என்டையர்லி ஓனரோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த தப்பு பண்ணக்கூடாது. மிஸ்டேக் நம்பர் ஆறு, ஒரு தப்பான ஒரு உங்களுக்கு பிடிக்காத ஒரு பிஹேவியர் டாக் பண்ணுது, இது வளர வளர சரியாயிரும்னு நினைக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு டாக் ஜம்ப் பண்ணுது, இல்லை நீங்கள் கையில் ஏதோ ஒன்று வச்சிருக்கீங்க, டப்புக்குன்னு பிடுங்கிட்டு போகுது, சரியா வேகமாக வந்து கையில் விரல வச்சிருக்கிறது சில நேரம் கையில் கடி ஆக்சிடென்ட்ல கடிக்கிற மாதிரி பிடுங்குது. இதெல்லாம் போக போக வளர வளர சரியாயிரும்னு நினைக்கிறது சரியாகாது, லேர்ன்டு பிஹேவியராக மாறிடும். இது லேர்ன்டு பிஹேவியராக மாறி அது சரியாக நீங்கள் என்ன வழி நடத்தலைன்னா, அதுக்கு சரியான ட்ரைனிங் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணலைன்னா டாக் வளர வளர அது குறையும் நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்க போகிறதில்ல, அது இன்னும் அந்த பிஹேவியர் ஸ்ட்ராங்காக தான் மாறும். அதனால இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே சரி பண்ணணும். அதுக்கான training, dog training video பிளேலிஸ்ட்டில் ஜம்பிங் எப்படி ஸ்டாப் பண்ணுறது, அதை கவியை கவுறது எப்படி ஸ்டாப் பண்ணுறது, டாகை வந்து எப்படி ஒரு காமான ஒரு இம்பல்ஸ் கண்ட்ரோலோட ஒரு பிஹேவியர் பண்ண வைக்கிறது, இது எல்லாத்தையுமே அந்த டாக் ட்ரைனிங் வீடியோஸில் பார்க்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்கள் டாகை நீங்களே ஈஸியாக ட்ரெயின் பண்ணலாம். மிஸ்டேக் நம்பர் ஏழு, டாக் வந்து சில பேர் சோஷியலைஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது, இல்லைன்னா ஓவர் சோஷியலைசேஷன் பண்ணுறது, இல்லைன்னா சோஷியலைசேஷன் தாண்டி ஒரு எக்ஸைட்மெண்ட் லெவலுக்கு டாக் கொண்டு போகிறது, இது அடுத்த மிஸ்டேக். சோஷியலைஸ் பண்ணாலே டாக்கு ப்ரொடெக்டிவ் நேச்சர் வராது, எல்லாத்தோடையும் நல்லா தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து யாரையும் ப்ரொடெக்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறது தப்பு. அப்படி இல்லை, உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வர்றவங்க, உங்களுக்கு பரிச்சயமானவங்க, யாரெல்லாம் உங்கள் டாக் கிட்ட வந்து பயம் இல்லாமல் இன்டராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்கிட்டையும் டாக் வந்து பழகலாம். மற்றவங்க மற்றவங்கள டாக் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அது பார்த்துட்டு ரியாக்ட் பண்ணாமல் இருக்கணும். ஏர்லியர் சோஷியல் ஏர்லியராக நீங்கள் சோஷியலைஸ் பண்ணுறது பெட்டர். அதுக்கு மீனிங் வந்து உங்கள் டாக் வந்து எல்லாரும் தூக்கி கொஞ்சணும், இல்லை தட்டி கொடுக்கணும், எல்லாரும் அதுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி பண்ணணும், அது கிடையாது. உங்கள் டாக் வந்து நியூட்ரலாக இருக்கணும். ஒரு தேவையில்லாமல் ஒரு அக்ரஷனோ ஒரு பிஹேவியரோ காட்டக்கூடாது. ஜம்ப் பண்ணுறது, இல்லைன்னா தேவையில்லாமல் குலைக்கிறது, இல்லைன்னா உருமுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டாக் காட்டக்கூடாது. நார்மல் அப்நார்மலை ரெண்டையும் பிரித்து பார்க்கறதுக்கு சோஷியலைசேஷன் உதவும். சோஷியலைசேஷனுக்கு மீனிங் வந்து காம்னஸ், எக்ஸைட்மெண்ட் இல்லை. அந்த டாக் ரொம்ப எக்ஸைட்டாக எல்லாத்து மேலேயும் ஜம்ப் பண்ணி விளையாடுறது அது இல்லை சோஷியலைசேஷன். சோஷியலைசேஷன் பற்றி ஃபுல் வீடியோ ஒன்று நான் பண்ணியிருக்கேன், அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்குது. அந்த வீடியோவையும் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்தால் சொல்லலாம். மிஸ்டேக் நம்பர் எட்டு, ஒன்று ஓவர் எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லைன்னா அண்டர் எக்ஸசைஸ், இது ரெண்டுமே பிரச்சனை. லார்ஜ் பிரீட் பப்பீஸாக இருந்தால் அதோட க்ரோத் பிளேட், ஜாயிண்ட்டில் இருக்க க்ரோத் பிளேட்ஸ் எல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மாதம் ஆகும். மீடியம் பிரீட்ஸுக்கும் அதே மாதிரி தான், ஒரு பன்னெண்டு மாதம் வரைக்கும். அது வரைக்கும் அதுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும், ஆனால் கண்ட்ரோல்டு எக்ஸசைஸ் கொடுக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு இரண்டு முறை. ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வச்சிருக்கீங்க, ஒரு ராட்வைலர் வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி டாக்ஸாக இருந்துச்சுன்னா கால் மணி நேரம் காலையில், சாயங்காலம் கால் மணி நேரம். பதினெட்டு மாதம் வரைக்கும் அந்த டாக் வந்து jumping, especially medium and large breeds, German shepherd, golden retriever, Labrador, இந்த மாதிரி டாக் பிரீட்ஸ் வந்து ஒரு பெரிய ஹைட்லேருந்து ஜம்ப் பண்ண வைக்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். அது ஹிப்ஸுக்கு நல்லது. டைல்ஸில் ஓடினாலே டாக், டைல்ஸில் நடந்து போனாலே டாக் கால் வளைஞ்சிரும். இல்லை நீங்கள் கிரேட் ட்ரைனிங் கூண்டில் வச்சு ட்ரைனிங் கொடுத்தீங்க, கூண்டில் இருக்கிற மாதிரி பழக்க வச்சிங்கன்னா கால் வளராது. இந்த மாதிரி ப்ரீடெலாம் கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய மித்ஸ் இருக்குது. அப்படி இல்லை, டாக் வந்து எக்ஸசைஸ் சரி, ரெஸ்டிங் ஏரியா தான் வந்து அந்த கூண்டு. அந்த டா அதை வந்து பூட்டி வைக்கிற இடம் கிடையாது. மிஸ்டேக் நம்பர் ஒம்பது, உங்கள் டாக் வந்து இன்னொரு டாகோட கம் கம்பேர் பண்ணுறது. நான் வந்து ஒரு ஷிட்ஸு வச்சுருக்கேன், இது வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்குது. பக்கத்து வீட்டில் ஒரு ஷிட்ஸு இருக்குது, அது வந்து சொல்கிறத கேட்க மாட்டேங்குது. இல்லை அது வந்து சொல்கிறதெல்லாம் கேட்குது, என் டாக் சொல்கிறத கேட்க மாட்டேங்குது. ஒவ்வொரு டாகும் வேறு வேறு, ஒவ்வொரு மனுஷனும் வேறு வேறு. ஒரு வீட்டுக்குள்ளே மூணு நாலு அண்ணன் தம்பிகள் இருந்தாலே அவங்கெல்லாம் வேறு. எல்லாருத்துக்குமே ஒரு பெக்கூலியர் கேரக்டர்ஸ் இருக்குது. ஒரு டாகோட பிஹேவியரை எது தீர்மானிக்கும்னா மூணு விஷயங்கள் தீர்மானிக்கும். அதோட ஜெனட்டிக்ஸ், அதோட சூழ்நிலை, என்விரான்மெண்ட், அப்புறம் ஹேண்ட்லர், டாகை வளர்க்குறவங்க. இது மூணையும் வச்சு தான் டாகோட பிஹேவியர் வந்து வெளியில் அவுட் ஷேப் ஆகி வரும். அது எந்த மாதிரி சூழ்நிலையில் வளருது, எப்படி அதை ட்ரெயின் பண்ணுறாங்க, இல்லை ட்ரைனிங்கே பண்ணலையா, அதை பொறுத்து டாகோட லேர்னிங்கும் அதோட பிஹேவியர்ஸும் மாறும். இதில் ஒரு டாக் ஒரே ப்ரீடாக இருக்கிறதுனால ரெண்டு டாக் ஒரே மாதிரி இருக்குன்ற அவசியம் கிடையாது. ப்ரீடோட கேரக்டரிஸ்டிக்ஸ்னு சொல்கிறது அதோட காமன் பேசிக் நேச்சர். இப்போ மனுஷனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்னு ஒரு காமன் பேசிக் நேச்சர் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கிற நேச்சர் வேறு வேறு, நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நடை, உடை, பாவனை, பேச்சு, திங்கிங் எல்லாமே மாறும். அதே மாதிரி டாக்ஸுக்கிட்டையும் டிஃப்ரென்சஸ் இருக்குது. அந்த மாதிரி கம்பேர் பண்ணுறது ஒன்று உங்களை சோர்வை ஏற்படுத்திடும். அந்த டாக் இதெல்லாம் பண்ணுது நான் அப்படி நினச்சி வாங்கிட்டு வந்தேன், அதே ப்ரீடர்கிட்ட வாங்கின இது கூட பிறந்த இன்னொரு டாக் பாருங்க அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பிளைண்டாக டாகை மட்டும் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களையும் அந்த ஓனரையும் கம்பேர் பண்ணுங்க, அது நியாயம். நான் வளர்த்து நான் வாங்கின டாகையும் அந்த அதே மாதிரி கூட இருந்து வந்து எடுத்ததையும் அவர் எடுத்துகிட்டு போயிருக்காரு, அந்த டாக் பண்ணுறதெல்லாம் என் டாக் பண்ண மாட்டேங்குதுன்னா அவர் என்ன பண்ண சொல்லியிருக்காரு, எப்படி சொல்லி கொடுத்துருக்காருன்றது தான் பார்க்கணும். ஹியூமன் டு ஹியூமன் கம்பேரிசன் தான் முக்கியம். அது வளர்கிற சூழ்நிலை அங்கே என்ன, நீங்கள் வந்து உங்கள் டாக் ஏதாவது ஒரு நேரத்தில் அடிச்சிருக்கீங்க, அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டாகோட கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக போயிடும், பயப்பட பயப்பட தான் செய்யும். டிசிப்ளின் பண்ணுறது டாகை தண்டிக்கிறது கிடையாது. அதனால எப்போவுமே ஓனரையும் ஓனரையும் கம்பேர் பண்ணுங்க, டாகையும் டாகையும் கம்பேர் பண்ணாதீங்க. Mistake number ten, expectation mismatch அப்படின்னு சொல்றது. நீங்கள் எதிர்பார்க்கறதுல ஒரு மிஸ் மேட்ச். நீங்கள் வாங்கிட்டு வர்ற டாக் இல்லை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற டாகை வாங்கிட்டு வந்துட்டு அது கார்டிங் பண்ணணும்னு நினைக்கிறது, இல்லை கார்டிங் பண்ண வேண்டிய டாக் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இல்லை, கார்டிங் பண்ண வேண்டிய டாக் எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எல்லாமே வந்து ஓவர் ஃப்ரெண்ட்லியாக எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும்னா அது முடியாது. கார்டிங் டாகே வாங்கிட்டு வந்து அது ரொம்ப ஏர்லியராகவே நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு மிஸ் மேட்ச். ஸோ அதன் உங்கள் கோல் என்ன, உங்களுக்கு உங்களால் எந்த மாதிரி டாக் வளர்க்க முடியும். நம்ம நான் வெஜிடேரியன், அதனால வந்து நான் வெஜிடேரியன் ஃபுட்டு தான் கொடுப்பேன், வீகன் டயட் தான் கொடுப்பேன், இந்த மாதிரி நினைக்கிறவங்களாம் டாக் வாங்காதீங்க. அதுக்கு வந்து பத்து நேரமும் வந்து நான் தவிடும் புல்லும் உமியும் கொடுப்பேன். ஒரு நாயை வாங்கி வீட்டில் வச்சுட்டு அது அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தேவையான ஃபுட்டு, அதுக்கு ஆரோக்கியமான ஃபுட்டை கொடுக்கணும். நான் வீகன், நான் வெஜிடேரியன், நான் அது நான் இது, அது உங்கள் பிரச்சனை. அப்படி இருக்கவங்க டாக் வாங்காதீங்க. நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் ரெண்டுமே டாக் சாப்பிடும். அந்த ரெண்டுலேயும் ப்ரொபோர்ஷன் ப்ரோட்டீன் மற்ற ப்ரொபோர்ஷன்ஸ்லாம் இருக்கணும். டாக் ஃபீடிங்கை பற்றி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்தால் சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் டாக் வந்து ப்ராப்ளம் கிடையாது, எக்ஸ்பெக்டேஷன் தான் ப்ராப்ளம். சயின்டிஃபிக்காக பார்த்தா டாக்ஸ் வந்து நல்ல பிஹேவியர் கெட்ட பிஹேவியர் ரெண்டையுமே லேர்ன் பண்ணும். ஆனால் நீங்கள் வளர்கிற சூழ்நிலையை வச்சு எதுக்கு அது அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகுதோ அதுவாக லேர்ன் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா அது எய்தர் வே போகலாம், ரெண்டு பக்கம் போகலாம். இந்த கலந்த கலவையாக இருக்கலாம், பேட் பிஹேவியர் குட் பிஹேவியர் ரெண்டுமே கலந்த கலவையாக இருக்கலாம். அது உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. ஆனால் நீங்கள் ப்ராப்பரான ட்ரைனிங்கும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்து உங்கள் டாகை சரியாக வளர்த்தீங்க அப்படின்னா அந்த டாக் ஹாப்பியாக இருக்கும், நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியும். அது கூட இருக்க லைஃப் உங்கள் கூட பீஸ்ஃபுல்லாக போகும். இது ஒரு வழியில் டாக் வந்து வெளியில் கொண்டு போய் விடுறது, டாக் அபேண்டன் பண்ணுறதை தடுக்கும். அந்த நோக்கத்துக்காக தான் இந்த educational video. Dog training, dog care, எந்த மாதிரி ப்ரீடை செலக்ட் பண்ணுறது, ஸ்பெசிஃபிக் ப்ரீட் ப்ரொஃபைல்ஸ், இது எல்லாமே சேனலில் நிறைய பிளேலிஸ்ட்டாக இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் என்கிட்ட கேட்கலாம். இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பதரை மணிக்கு live Q and A sessions யூடியூப்பில் நான் பண்ணிட்டு வரேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பதரை மணிக்கு கியூ அண்ட் ஏ செஷனில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட, முக்கியமான ஒரு காணொலியோட கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.